கிருஷ்ணன் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். கல்லூரி முடிந்தவுடன் வேலை தேடத் தொடங்கினான். ஆனால் பல இடங்களில் விண்ணப்பித்தும் தேர்வு ஆகவில்லை. வீட்டில் தினமும் ஒரு வாக்கியம் சொல்வார்கள், எத்தனை நாளாக வேலை இல்லாம வீட்டிலேயே இருக்கிறாய்? அவரது நண்பர்கள் அனைவரும் வேலையில் சேர்ந்து விட்டனர். சந்திக்கும் போதெல்லாம் அவர்களின் புதிய போன்கள், வண்டிகள் பற்றி பேசுவார்கள். கிருஷ்ணனுக்கு எதுவும் சொல்ல முடியாது. மெதுவாக அவன் பேசுவதை நிறுத்திவிட்டான். ஒரு நாள் தெருவில் தனது பழைய நண்பன் ஒருவரை சந்தித்தான். அவன் ஒரு காபி கடை வைத்திருந்தான். நீயும் வந்து எனக்கு உதவி செய் என்றான். கிருஷ்ணன் ஆரம்பத்தில் தயங்கினான். நான் படித்தவன், கடை வேலை எப்படி என. ஆனால் வீட்டில் அவனை யாரும் மதிக்கவில்லை என்பதற்காக அந்த வேலையை ஏற்றுக்கொண்டான். முதல் சில நாட்களில் அவனை பலரும் கிண்டல் செய்தனர், இவனும் காபி விற்கிறானா என்று. ஆனால் அவன் அமைதியாக உழைத்தான். காஃபியின் சுவையும் அவனது மரியாதையான பேச்சும் வாடியார் வாடிக்கையாளர்களை கவர்ந்தன. ஒரு வருடத்தில் கடை பிரபலமானது. கிருஷ்ணன் தன் கடையையும் தொடங்கினான். தினமும் பிசினஸ் நல்ல லாபம் தந்தது. இப்போது அதே கிராம மக்கள் அவனை மதிக்க ஆரம்பித்தனர். கதையின் நெறி: வேலை இல்லாததால் மதிப்பு குறையாது. வேலை எதுவாக இருந்தாலும் நேர்மை இருந்தால் மதிப்பு தானாக வந்து சேரும்.